பேதுரு மாதிரி உமக்கு ஒரு கூடாரம் போட்டு உட்கார வச்சுட்டோம். ஏதாவது தேவைன்னா மட்டும் என்னை கூப்பிடுங்க. ஆண்டவரே, நாங்கள் சாகுறோம், உமக்கு கவலை இல்லையா? அவர் எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டின போது, யார் இவர், யாரா இது, யாரு இவர், யாரோ யாரோன்னு தெரிகிற வரைக்கும் அமைதியா இருக்கிற வேண்டிய இடத்துல அங்கலாய்த்து கொண்டிருப்போம், ஆர்ப்பரிக்க வேண்டிய இடத்துல அலறிக் கொண்டிருப்போம். இயேசு அப்படி கடல் மேல நடந்து வந்ததும், ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் வாழ்கன்னு சொல்லுவாங்க. பார்த்தா ஐயோ பேய் அப்படின்ட்டாங்க. ஆவேசம்னா என்ன? பேயின்னு அர்த்தம். ஆவேசம் ஏன தெரியல. சிலர் ஆண்டவர் எனக்கு உம்மை பார்த்தே ஆகணும், அவர் வரமாட்டார். வந்தா இப்படி சொல்லுவோன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா அறிய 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 நம்ம கண்ணு திறக்கப்படும். இன்னும் நான் இயேசுவை பார்க்கவில்லை, ஆனா எனக்கு அவரை பார்த்தா தெரியும் இவர்தான் இயேசு என்று. எப்படி? அவரை அறிகிற அறிவிலே வளர வளர. ரெபெக்காள் ஈசாக்க பார்த்ததும் இது இது எத்தனை வாலிபர்கள் அந்த வழியெல்லாம் போயிருப்பாங்க. யாரையாவது பார்த்து இது யாரு, இது யாரு, அந்த 10 பயோடேட்டா கொண்டோ கேட்டாளா? இல்ல. ஏன்னா மணமகன் இடத்துல அழைத்து கொண்டு போகும். இது யாரு, இது யாரு கார் வச்சிருக்கிறது கேட்கல. இது யாரு அந்த வீடு 2 மாடி வீடு கேட்கல கேட்கல. ஆனா ஈசாக்க பார்த்ததும் இது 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 இவரே தான், இவர்தான். எப்படிப்பா அந்த அறிவு? சகோதரர்களே, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க தெரியுமா? இது யோசேப்புன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. இவங்க 10 பேர் போறாங்க, வழியில தான் இதை பார்க்கிறாங்க. இதே போல 10 பேர் இயேசுவினிடத்திலிருந்து புறப்பட்டு வழியிலே ஒன்றை கண்டார்கள். யாரு சொல்லுங்க பார்க்கலாம்? குஷ்டரோகிகள். அதுல ஒருவன் தான் ஆரோக்கியமானதை கண்டு, மீதி 9 பேர் அப்படியே போறாங்க. புதையல புரியாம போறாங்க. ஒருவன் கண்டு இயேசுவினிடத்துல திரும்பி வந்தான். உண்மையாய் இதை நீ அறிந்திருப்பாயானால், ரூபனே, சிமியோனே, லேவியே, யூதாவே, நீ அந்த இடத்துல இருந்து யோசேப்பிட்ட நீ திரும்பி இருப்ப. ஆனா நீ புரியாததுனால யோசேப்பை விட்டே போயிட்ட. எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க, ஆமென். எல்லாவற்றையும்
நிரப்பும் நீர் பயமே.
இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த செய்தி துக்கமா சந்தோஷமா? ஏசப்பா சந்தோஷம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அது எவ்வளவு சந்தோஷமான காரியம். ஆனா இந்த செய்தி அறிந்தும் எம்மாவூருக்கு ரெண்டு சீஷர்கள் போகும்போது எப்படி போயிட்டு இருக்கிறாங்க? துக்கமா. கொண்டாட வேண்டிய இடத்துல துக்கம். இயேசு வந்து அவங்க கூட இணைந்து கேட்கிற, நீங்க ஏன் ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க? உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? என்ன சொல்லுங்க. இப்படி அவரை நாங்க ஃபாலோ பண்ணோம், அவரை நாங்க நம்பி இருந்தோம், அவரை இப்படி பிடிச்சி அடிச்சுட்டாங்க, அரைச்சிட்டாங்க, ரைட்டு. அடுத்தவர் உயிர் தெழுந்ததா சொல்லுறாங்க. இந்த ஆண்டவர் பிடிச்சு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டார். வாங்கிட்டு வசனத்தை காட்டி கொடுக்கிறார். வசனத்தை கேட்க கேட்க இருதயம் அப்படி கொழுந்து விட்டு எரியுது. இருதயம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சுட்டுனா கண்ணு ஓப்பன் ஆயிரும். கண்ணு ஓப்பன் ஆயிட்டுனா கர்த்தரை பார்க்க முடியும். கர்த்தரை பார்த்ததும் திருப்பி அவங்க எருசலேமுக்கு ஓடுறாங்க. இவங்க இன்னும் சரியா யோசேப்பை அறியாததுனால ஆண்டவர் ஏன் எங்களுக்கு இப்படி பண்ணார்னு சொல்லிட்டு புலம்பலோடு வீட்டுக்கு போறாங்க. சங்கீதம் பாட வேண்டிய நாம புலம்ப காரணம் கர்த்தரை அறியாததுனால. கர்த்தரை அறிந்தவன் சங்கீதம் பாடுவான், கர்த்தரை அறியாதவன் புலம்பல் பாடுவான். நாம் அறிந்திருக்க வேண்டிய அடுத்த காரியம் என்ன தெரியுமா? நமக்கும் அவருக்கும் இடையேயான உறவு. சகோதரர்களே, நீங்க முதல்ல யோசேப்பு யாருன்னு பாருங்க. அந்த அதிகார ஸ்தானத்துல இருக்கிறது யாருன்னு பாருங்க. ரெண்டாவது, உங்களுக்கும் அவருக்கும் இடையே இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு? சகோதரர்கிட்ட கேட்கலாமா? நீங்க சொல்லுங்க, எப்படிப்பட்ட உறவு? இரத்த உறவு. எப்படி இரத்த உறவு? அவர் யாரை அப்பா என்று அழைக்கிறாரோ அவரையே நாங்களும் அப்பா என்று அழைக்கிறோம். இந்த உறவை தெரியாததுனாலதான் நம்மை நாம மற்றவர்களோடு வைத்து பார்க்கிறோம். 41வது அதிகாரம் அதனுடைய கடைசி வசனத்தை வாசிங்க. 1:57. சகல தேசங்களிலும்
பஞ்சம் கொடிதா இருந்தபடியால்
பஞ்சம் கொடிதா இருந்தபடியினால் சகல தேசத்தார்களும்
சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
சகல தேசத்தார் வருகிறார்கள். இந்த 10 பேர் மட்டுமல்ல. ஆனா இந்த 10 பேர் மட்டும் சொல்றாங்க, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன?
எல்லாருக்கும் செஞ்சது மாதிரி இரத்த உறவுல இருக்கிறவர்களுக்கு செய்ய மாட்டார். அவங்களுக்கு கொஞ்சம் எப்பவுமே வித்தியாசமா தான் செய்வார். மற்றவங்க வருவாங்க, பணம் கொடுத்து தானியத்தை வாங்கிட்டு போறாங்க. ஆனா இவங்களுக்கு பணம் கொடுத்து தானியத்தை வாங்கினா இந்த உறவுக்கு அர்த்தமே இல்லாம போயிருமே. இவர்களுக்கு இந்த உறவு இன்னும் புரியவில்லை. ஆனால் யோசேப்பு இன்னும் அந்த உறவை மேன்மையாய் பார்க்கிறார். நாமும் தூரமாய் கிடந்தோம், சத்துருக்களாயிருந்தோம். பிதாவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காய் தந்தருளினார். ஒரே பேரானவர் என்று சொல்ல காரணம், அப்பொழுது அவருக்கு அவர் மாத்திரமே மகனாயிருந்தார். ஆனால் அந்த ஒரே பேரானவர் ரோமர் 8வது அதிகாரம் 29வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராகும் பொருட்டு. ஒரே பேரானவர் முதற் பேரானவராய் எப்பொழுது மாறுவார் என்றால் அடுத்த பிள்ளைகள் பிறக்கும் போது. அடுத்த பிள்ளைகள் எப்படி பிறப்பிக்கப்பட்டார்கள்? யோவான் 1:12 சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இதுக்காக அவர் கொடுத்த கிரயம்தான் ரத்தம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவின் ரத்தம் சொல்லுங்க. இந்த வார்த்தை எல்லாரும் அறிக்கை செய்யுங்கள், இயேசுவின் ரத்தம். இப்பொழுது கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரராய் அவர் நம்மை மாற்றி இருக்கிறார். பொதுவாகவே வீட்டில் அடுத்த பிள்ளைங்க பிறக்கும் போது முதல்ல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் குசும்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இவருக்கு அப்படி கிடையாது. இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், அவ்வளவு ஹாப்பியா, அவ்வளவு சந்தோஷமா. ஆமென். எனவேதான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மகதலேனா மரியாளிடத்துல ஒரு வார்த்தையை சொல்லுவார், கேளுங்கள். யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனம்.
அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை, நீ என் யாரிடத்தில் போய்?
என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு போய், சகோதரரிடம்.
சகோதரர்களிடத்தில் போய். சகோதரராக்கிட்டார், மூத்த சகோதரராயிட்டார்.
இயேசு நமக்கு எல்லாமானவர். ஒரு மூத்த சகோதரராய் அவர் சொல்றார், நீ என் சகோதரர்களிடத்தில் போய்,
நான் என் பிதாவினிடத்திற்கும் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு.
நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன். நான் யார் அப்பான்னு கூப்பிடுறேனோ நீ அப்பான்னு கூப்பிடு. ஹல்லேலூயா. இந்த இரத்த உறவு, எனக்கும் அவருக்கும் இடையே இருக்கிற உறவு இரத்த உறவு.